எனக்கெல்லாம் ஆறு ஏழு மாசம் வந்து பாத்தீங்கன்னா என் கையிலேருந்து தான் என் ஒய்ஃபோட நகையெல்லாம் வித்து தான் சம்பளமும் வாடகையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு ரெஸ்டாரண்ட் வெறும் நாலு டேபிள் போட்டு பதினாறு சேர்ல இருந்த என்னுடைய ரெஸ்டாரண்ட் இன்னைக்கு நானூறு ஐநூறு பேர் வேலை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம பதினஞ்சு பிரான்ச்சஸ் இருக்கு. இன்னைக்கு எட்டு பிரான்ச் ஒர்க் நடந்துட்டு இருக்கு, including Dubai, Malaysia, Singapore and Sri Lanka. இங்கெல்லாம் என்னுடைய ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஒரு பிசினஸ் பண்ண போறீங்கன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுல ஆரம்ப கட்டத்துல ஃபெயிலியர் ஆகுன்றத மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க கீழே விழுறது தப்பில்லை, ஆனா விழுந்தே கிடக்கிறது பெரிய தப்பு. எஃபோர்ட் போடணும், சும்மா பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது, இறங்கணும். உங்களுடைய கான்செப்ட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னு வைங்களேன், உங்களுடைய ப்ராடக்ட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னு வைங்களேன், அதை நீங்க நல்லா ஒருத்தர்கிட்ட பிரசன்ட் பண்ண முடியும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னு வைங்களேன், ஆக்சுவலி இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவையில்லைம்மா. சோம்பேறி பசங்க எதுவுமே செய்யாம ஃபெயில் ஆயிட்டா ஃபெயில் ஆயிட்டேன்னு காரணங்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபெயில் ஆயிட்டேன்னா ஏன் சென்னி ஏன் ஃபெயில் ஆயிட்டேன்னு ஆஸ்க் your self. முடியாது முடியாதுன்னு சொல்லி நல்ல லைஃப்ல வந்து பெரிய ஆளா வர வேண்டிய பொம்பளை பிள்ளைங்களா இன்னைக்கு கூமுட்டைகளா வீட்டுல உட்காந்துருக்காங்க. Sorry to use this வேர்ட்மா, ரொம்ப வருத்தமா இருக்கு. லோகோக்கு கொடுக்குற ஒரு இம்பார்ட்டன்ஸும் அவங்க you know start பண்ற அந்த கம்பெனிக்கு கொடுக்குற பேருக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸும் அதுக்கு அதுக்கு செலவு பண்ற அந்த இன்டீரியர்ஸ்க்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸும் அவங்க ப்ராடக்டோட யூனிக்னஸ்க்கு கொடுக்கறது இல்லை. கடல்ல சாப்பிடக்கூடிய எல்லா விஷயங்களையும் என்னோட ரெஸ்டாரண்ட்குள்ள கொண்டு வந்தேன். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போனதா லாப்ஸ்டர்லாம் சாப்பிட முடியுன்ற ஒரு ஒரு இது இருந்தது. அதை உடைச்சு என்னுடைய ரெஸ்டாரண்ட்ல மிடில் கிளாஸ் கூட ஒரு லாப்ஸ்டர் சாப்பிடலான்றதை நான் கொண்டு வந்தேன்.
Business ஆரம்பிக்கணும், நான் ஆண்டர்பிரனர் ஆகணும், நான் நூறு பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற எல்லா இளைஞர்களுக்குமே ரொம்ப ஆர்வம் இருக்கு. ஆனா எல்லாரும் இதுல சக்சீட் ஆகுறாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா கேள்விக்குறிதான். நிறைய பேர் ஒரு பிசினஸ் தொடங்குற வரைக்கும் கூட போறாங்க. ஆனா தொடங்குனதுக்கு அப்புறமா ரொம்ப குறுகிய காலத்திலேயே பல்வேறு காரணங்கள்னால அதுல இருந்து வெளியில வர சூழ்நிலை ஏற்படுது. அப்படி இருக்கும்போது ஒரு இளைஞர் அவருக்கு ஒரு பிசினஸ் மேன் ஆகணும் அப்படின்னு கனவு இருக்குன்னா எப்படியெல்லாம் ஆரம்பத்துல இருந்து அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், எப்படி ஒரு பிசினஸை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
சார்
நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னைக்கு எல்லா இளைஞர்களுக்கும் நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், எனக்குன்னு ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. ஆனா இன்னைக்கு மார்க்கெட் ரொம்ப கிரௌடடான மார்க்கெட்.
கரெக்ட்,
இதுல எனக்குன்னு ஒரு யூனிக்கான பிராண்டை நான் எப்படி உருவாக்குறது சார்?
ஓகே, நல்ல கேள்வி. சி, இப்போ புதுசாக ஆரம்பிக்கிற ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்கெல்லாம் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க லோகோவில் லோகோக்கு கொடுக்குற ஒரு இம்பார்ட்டன்ஸும் அவங்க you know start பண்ணுற அந்த கம்பெனிக்கு கொடுக்குற பேருக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸும் அதுக்கு அதுக்கு செலவு பண்ணுற அந்த இன்டீரியர்ஸ்க்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸும் அவங்க ப்ராடக்டோட யூனிக்னஸ்க்கு கொடுக்கறது இல்லை. That is very important. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், you know that. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா ரெஸ்டாரண்ட் மாதிரியும் இந்த ஃப்ரைட் ரைஸ், நியூடுல்ஸு, பிரியாணி இல்லை இந்த சிக்கனு அதெல்லாம் தான் பண்ணிட்டு இருந்தேன். அது எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது தான். ஸோ why somebody எங்கிட்ட ஏன் வந்து சாப்பிடணும் இல்லையா? ஸோ எங்கிட்ட ஏன் you know crowd வரமாட்டேங்குது, ஏன் business five six months actually என் கையிலேருந்து நான் பணம் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா ஏன் நான் முதல் முதல்ல ஆரம்பித்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருபது முப்பது ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. இருபது முப்பது ரெஸ்டாரண்ட்ல என்ன கொடுத்தாங்களோ அதே தான் நானும் கொடுத்துட்டு இருந்தேன். நான் யோசிச்சேன் ஏதாவது யூனிக்கா பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு தான் I started specialising in sea food.
Okay.
எப்ப நான் சீ ஃபுட்டை ஸ்பெஷலைஸ் பண்ண ஆரம்பிச்சேனோ, சீ ஃபுட்னா ஜென்ரலா ரெஸ்டாரண்ட் நீங்க போனீங்கன்னு வைங்களேன், ஒரு வஞ்சிரம் ஸ்லைஸ் இருக்கும், இல்ல நெத்திலி ஃப்ரை ஃப்ரை இருக்கும். அது தவிர வேற எக்ஸ்க்ளூசிவ் சீ ஃபுட்லாம் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி இடங்கள்ல தான் கிடைக்கும். ஆனா நான் என்ன பண்ணேன்னா, கடல்ல சாப்பிடக்கூடிய எல்லா விஷயங்களையும் என்னோட ரெஸ்டாரண்ட்குள்ள கொண்டு வந்தேன். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போனதா லாப்ஸ்டர்லாம் சாப்பிட முடியுன்ற ஒரு ஒரு இது இருந்தது. அதை உடைச்சு என்னுடைய ரெஸ்டாரண்ட்ல மிடில் கிளாஸ் கூட ஒரு லாப்ஸ்டர் சாப்பிடலான்றதை நான் கொண்டு வந்தேன். ஸோ அந்த யூனிக்கான விஷயத்தை நான் என்னுடைய பிசினஸ்ல நான் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் என்னுடைய பிசினஸ் பிக்கப் ஆக ஆரம்பிச்சது. இன்னைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் வெறும் நாலு டேபிள் போட்டு பதினாறு சேர்ல இருந்த என்னுடைய ரெஸ்டாரண்ட் இன்னைக்கு நானூறு ஐநூறு பேர் வேலை செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம பதினஞ்சு பிரான்ச்சஸ் இருக்கு. இன்னைக்கு எட்டு பிரான்ச் ஒர்க் நடந்துட்டு இருக்கு, including Dubai, Malaysia, Singapore and Sri Lanka. இங்கெல்லாம் என்னுடைய ஒர்க் நடந்துட்டு இருக்கு. ஸோ புதுசா ஆரம்பிக்கிறவங்க நீங்க வந்து இன்டீரியருக்கு செலவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட, நீங்க வந்து என்ன சொல்றது, உங்களுடைய லோகோக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட, உங்க கம்பெனி பேருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட, உங்க ப்ராடக்ட் இல்ல உங்க கான்செப்டை யூனிக்கா நீங்க யோசிங்க. மத்தவங்க கிட்ட இல்லாத ஒரு பொருள் ஏன் ஒருத்தர் உங்ககிட்ட வந்து உங்க வரணும், உங்ககிட்ட ப்ராடக்ட் வாங்கணும்? வித்தியாசமா இருந்தா டெஃபினட்டா டிமாண்ட் இருக்கும், தேடி வருவாங்க, எந்த மூலையில இருந்தாலும் உங்ககிட்ட வருவாங்க. சோ அதுல கவனம் செலுத்தணும். அதுல கவனம் செலுத்த விட்டுறதுனாலதான் இந்த இந்த ப்ராப்ளமே வருது.
ஓகே, ஒரு யூனிக்கான ஐடியாவை நீங்க கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
பட் ஆனா அதுக்கு நிறைய செலவாகுமா சார்? ஏன்னா ஒரு ஸ்மால் பிசினஸ்ல இருக்கிறவங்க அவங்களோட காம்படிட்டர்ஸ்ல இருந்து அவங்க தனித்து தெரியணும் அப்படின்னா அவங்களால அது முடியுமா?
உங்களுடைய கான்செப்ட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னு வைங்களேன், உங்களுடைய ப்ராடக்ட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னு வைங்களேன், அதை நீங்க நல்லா ஒருத்தர்கிட்ட பிரசன்ட் பண்ண முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னு வைங்களேன், ஆக்சுவலி இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவையில்லைம்மா. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே பல ஆயிரம் பேரு புதுசா ஏதாவது ஒரு ஐடியாக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. There are thousands of people in Tamil Nadu itself. பணம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காங்க. ஐடியாஸ் இருக்கு, பட் என்ன பண்ணணும்னு தெரியல. பணம் இருக்கு. You go present them, don't prejudge anybody. இவன் இவங்கிட்ட காசு இருக்குமா இருக்காதா, இவன் வந்து இந்த நம்ம பிசினஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா நீ ப்ரீஜட்ஜ் பண்ணாத. Go talk to people, talk to people, talk to people. Some will, some won't. So what? Someone else is waiting for you. நான் என்ன கேட்டா இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு நான் கொடுக்குற அட்வைஸ், அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆள் இல்லை நானு. நான் கொடுக்குற சஜஷன், உங்க ஐடியா மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா, உங்க கான்செப்ட் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா, உங்களால அதை நல்லா பிரசன்ட் பண்ண முடியும்ன்ற நம்பிக்கை இருந்தா, உங்களுக்கு நல்லா பிரசன்ட் பண்ண முடியாதுன்னா go to communication skill school. உங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ல நீங்க டெவலப் பண்ணிக்கிறதுக்கு பணம் செலவு பண்ணி கத்துக்கோங்க, நல்லா பேச கத்துக்கோங்க. நீங்க ஒரு சினிமா எடுக்கிறாங்க இல்லையா, ஒரு டைரக்டர் ஒரு கதையை சொல்றாங்க, அந்த ப்ரொடியூசர் கிட்ட வெறும் கதையை சொல்லி தான் பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்குறாரு இல்லையா? சோ மக்கள் இருக்காங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு, பிசினஸ்க்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு மக்கள் இருக்காங்க. ஏன் இன்வெஸ்ட் பண்றீங்கன்னு கேக்குறேன். இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க நம்புங்க, உங்களுடைய ப்ராடக்ட், உங்க கான்செப்ட், உங்க பிசினஸ் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா go talk to people, you will get hundreds of investors.
Okay, நீங்க ஒரு பட்ஜெட் இல்லாம இல்ல ஒருத்தங்க கிட்ட போய் உங்க ஐடியாவை பிச் பண்ணி உங்களோட பிசினஸ் பிளானை நீங்க சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
பட் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நான் மார்க்கெட்டிங்காகவோ என்னோட பிசினஸை நான் மத்தவங்களுக்கு விசிபிளா காட்டுறதுக்கோ நான் செலவு பண்ணி தானே ஆகணும். அப்போ ஒரு பிசினஸ் பண்றதுக்கு இங்க மணி ரொம்ப முக்கியமான விஷயமா தானே தெரியுது.
டெஃபினெட்லிமா, டெஃபினெட்லி. அதாவது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், ஐடியா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் பிலீஃப், ரொம்ப ஸ்ட்ராங்கான பிலீஃப் இருக்கு, உங்களுக்கு அந்த கம்பெலிங் ரீசன் இருக்கு, பர்னிங் டிசைர் இருக்கு, சென்ஸ் ஆஃப் அர்ஜென்சி இருக்கு அப்படின்னா பணம் இல்லாமே உங்களால போய் ப்ரெசென்ட் பண்ணி கொண்டு வர முடியும். அப்படி சப்போஸ் உங்களால முடியல, உங்களால இன்வெஸ்டர்ஸ் கொண்டு வர முடியலன்னா என்னுடைய சஜஷன் ஸ்டார்ட் சிம்பிள். உங்ககிட்ட ஒரு சின்ன பணம் இருந்தா சின்னதா ஆரம்பிங்க. ஏன் ஆரம்பத்திலேயே பெருசா ஆரம்பிக்க நீங்க யோசிக்கிறீங்க? நிறைய தவறுகள் நம்ம பண்ணுவோம். நேச்சுரலாவே ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கும் போது நிறைய தவறுகள் நடக்கும், நிறைய லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க சின்னதா ஆரம்பிச்சு அதை டெவலப் பண்ணி அந்த பிராண்டை பெருசா கிரியேட் பண்ணி, இன்னைக்கு சோசியல் மீடியாலாம் ரொம்ப ஒரு நம்மளுக்கு பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. முன்னெல்லாம் நாங்கெல்லாம் பிசினஸ் பண்ணும்போது சோசியல் மீடியாவே கிடையாது. நீங்க சோசியல் மீடியாலெல்லாம் ப்ரமோட் பண்ணி சிம்பிளா ஆரம்பிங்க. ஏன் பெருசா ஆரம்பிக்கிறீங்க? சிம்பிளா ஆரம்பிச்சு த்ரூ வேர்ட் ஆஃப் மவுத். இன்னைக்கு இருக்கிறதுலயே பிசினஸ் டெவலப்மெண்ட் பண்றதுக்கு best way through word of mouth. ஒரு படம் வந்து என்னதான் விளம்பரம் பண்ணாலும் அந்த படம் வந்து பெருசா சக்சஸ் ஆகாது. படம் பார்த்து நாலு பேர் வெளியே போய் அப்பா அந்த படம் சூப்பரா இருக்குப்பான்னு சொன்னாதான் அந்த நாலு நாற்பதாகும், நாற்பது நானூறு ஆகும், நானூறு நாலாயிரம் ஆகும். ஸோ நீங்க சின்னதா பண்ணி வர்ற கஸ்டமரை நல்லா அவங்கள ஹாப்பி பண்ணீங்கன்னு வைங்களேன், உங்க ப்ராடக்ட்லயும் உங்களுடைய சி நான் ரெஸ்டாரண்ட் ஃபீல்ட்ல இருக்கிறதுனால எல்லாம் பேசும்போது அதை டச் பண்ணியே வரும். சி it relates. இது இது வந்து எல்லா பிசினஸ்க்கும் சூட்டபிள் தான். ஓகே, சின்னதா ஆரம்பிங்க. சின்னதா ஆரம்பிக்கிறதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லை. சிம்பிளா ஆரம்பிங்க. ஏன் நீங்க ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ரெஸ்டாரண்ட்னால ஏன் ஆரம்பத்திலே நூறு சீட்டருக்கு போறீங்க? ஏன் நீங்க லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும், அதாவது ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் எழுபது லட்சம் கோடி எல்லாம் செலவு பண்றீங்க? Four five lakhs ten lakhs இருந்தா கூட உங்களால பிசினஸ் ஆரம்பிக்க முடியும். ஆனா என்னுடைய சஜஷன், தயவு செய்து வட்டிக்கு காசு வாங்கி நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாதீங்க.
ஓகே
அதாவது வட்டி இல்லாத கடன் யார்கிட்ட வாங்கிக்கோங்க, இல்ல உங்களுக்கு நகை இருந்தா வித்துருங்க, இல்ல உங்க பெற்றோர்கிட்ட கேளுங்க. வட்டிக்கு மட்டும் காசு வாங்காதீங்க. சின்னதா ஆரம்பிங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமா பெருசு பண்ணுங்க. பொறுமை வேணுமா? நீங்க நிறைய பேருக்கு பொறுமை இல்லை. ஆரம்பத்துல லூஸ் லாஸ் பண்ண உடனே this is not my cup of tea, இது ஒர்க் ஆகாதுன்னு நினைச்சிடுறாங்க. Consistency is very important. கன்சிஸ்டன்டா நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க, பண்ணிக்கிட்டே இருங்க, பண்ணிருக்கேன். இது ஒரு ஒரு தாய் வந்து பிள்ளையை பெத்து எடுக்கிற மாதிரி ஒரு இந்த business. At least eight to nine months ஆகுது நம்ம பொறுமையா வெயிட் பண்ணாதான் சில சில பிசினஸ் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா டே ஒன்ல இருந்தே டேக் ஆஃப் ஆயிடும், சிலருக்கு டைம் ஆகும்.
ஓகே
ஓகேங்களா? எனக்கெல்லாம் ஆறு ஏழு மாசம் வந்து பாத்தீங்கன்னா என் கையிலேருந்து தான் என் ஒய்ஃபோட நகையெல்லாம் வித்து தான் சம்பளமும் வாடகையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். நான் ஒரு ரியல் எஸ்டேட்ல ஒரு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது அதுல இருந்த ஒரு ஒரு முன்னாடி இடத்த வாடகைக்கு எடுத்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆறு ஏழு மாசம் கையிலேருந்து தான் கொடுத்துட்டு இருந்தேன். எட்டாவதோ ஒன்பதோ மாசம் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் அதுல இருந்து ஒரு ஒரு ரிட்டர்ன்ஸே வந்தது. அது மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா தான் எனக்கு முதல் மாசம் வந்தது. நான் ஆறு மாசம் ஏழு மாசம் எனக்கு எத்தனையோ நாட்கள் நான் போனியாகாம நான் வீட்டுக்கு போயிருக்கேன் தெரியுமா? எத்தனை நாட்கள் வந்து நான் சமைச்சு வச்ச பிரியாணியும் செஞ்சு வச்ச தந்தூரி சிக்கனையும் நான் நாங்க சாப்பிட்டது போக நோண்டி மண்ணில் நோண்டி அதுல புதைச்சிட்டு போயிருக்கோம் தெரியுமா? அவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணிருக்கோம். இன்னைக்கு வந்த உடனே அவங்க பெரிய மில்லியனர் ஆகணும்னு நினைச்சா எப்படி? It takes time. இப்ப உங்க கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா You know டே ஒன்லயே பெரிய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்களா உங்க சேனல்? இல்ல, படிப்படியா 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 தானே மேல வருது. சோ பொறுமை ரொம்ப தேவை. பொறுமை இல்லாம நீங்க நீங்க இது ரஜினிகாந்த் இந்த சினிமாவா இது ஒரே ஒரே பாட்டுல கோடீஸ்வரனா இருக்கு? Impossible. It will take time. கன்சிஸ்டன்சியும் பேஷன்ஸும் ரொம்ப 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 அவசியம். நம்பிக்கையோட நீங்க எஃபோர்ட் போட்டீங்கன்னா சின்னதா ஆரம்பிச்சு கூட நீங்க எவ்வளவு பெரிய அளவுக்கு கூட உங்க கம்பெனியை கொண்டு போக முடியும்.
ஃபெயிலியர் பத்தி பேசுனீங்க சார். ஒரு Business பண்ணும்போது எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அதுல இருந்து நான் முக்கியமா என்னென்ன விஷயங்கள் கத்துக்கணும்?
சி முதல்லமா ஒரு Business பண்ண போறீங்கன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுல ஆரம்ப கட்டத்துல ஃபெயிலியர் ஆகுன்றத மைண்ட்ல பிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
நீங்க கீழே விழுறது தப்பில்லை, ஆனா விழுந்தே கிடக்கிறது பெரிய தப்பு. கீழே விழுந்தியா எழுந்திருச்சிரு, திருப்பி ஓடு, திருப்பி விழுவ, திருப்பி ஏந்திரி, திருப்பி ஓடு. ஆனா கீழே படுத்தே கிடந்துடாத. அதை விட ஒரு தப்பான விஷயம் கிடையாது. இந்த ஃபெயிலியருக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? சக்சஸ் ஆனா எல்லாரும் கொண்டாடுவாங்க. ஆனா ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா, ஃபெயில்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிசினஸ்ல ஒரு ரெண்டு மூணு மாசம் வந்து கையிலேருந்தே காசு போயிட்டு இருக்கு, இல்ல அஞ்சாறு மாசம் கையிலேருந்தே காசு போயிட்டு இருக்குன்னு போது இந்த ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் வந்து நான் முதல்லயே சொன்னேன்ல இதெல்லாம் வேணாம், ஒழுங்கா வேலைக்கு போகணும்னு சொன்னேன்ல, நல்ல வேலையை விட்டு இந்த Business ஆரம்பிச்சிருக்கேன், நீ என்ன பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க. எப்ப நீங்க உங்க சொந்தக்காரங்க பேச்சையும் உங்க நண்பர்கள் பேச்சையும் சொல்றத நிறுத்திட்டு காதை மூடிக்கிட்டு, அவங்க எப்படி தெரியுங்களா, நீங்க நல்லா இருக்கலாம், ஆனா என்னை விட நீ நல்லா இருந்துடக்கூடாது, அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருக்கிறவங்க தான் இன்னைக்கு அன்பார்ச்சுனேட்லி என்ன பண்றது, அதுதான் ரியாலிட்டி. நைன்டி நைன் பர்சன்ட் அப்படிதான் இருக்காங்க. ஒன் பர்சன்ட் தான் நம்மளுக்கு உண்மையாவே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. ஓகே, சோ ஃபெயிலியருக்கு முக்கிய ரீசன் வந்து இந்த நெகட்டிவ் திங்ஸ், நெகட்டிவான விஷயங்களை கேட்டு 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 அவன் வந்து ஐயோ இனிமேல் நம்மளால எழுந்திருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறாங்க. நீங்க ஜெயிச்சவங்க யார வேணா போய் கேட்டு பாருங்களேன், அதிகமா தோத்தவங்க அவங்களாதான் இருப்பாங்க. அவங்க அதிகமா தோத்தனாலதான் இன்னைக்கு ஜெயிச்சிருக்காங்க. சோ ஜெயிக்கிறது உறுதிங்க. விடாம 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 கீழே விழும்போது எழுந்திருச்சு, விழும்போது எழுந்திருச்சு, நாலு பேரை போய் விசாரிங்க ஜெயிச்சவங்க கிட்டப்பா, நான் இந்த மாதிரி பண்றேன், நான் திருப்பி திருப்பி கீழே விழுந்துகிட்டே இருக்கேன், நான் என்ன பண்ணா நானு சக்சஸ் ஆக முடியும்னு நீங்க நாலு பேர்கிட்ட ஜெயிச்சவங்க கிட்ட போய் கேளுங்க. நீங்க ஃபெயிலியர் ஆனவங்க கிட்டையும் நீங்க நெகட்டிவான ஆட்கள்லயே நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படிங்க ஜெயிக்கிறது? You have lot of people who can give you proper advice. என்கிட்ட எத்தனை பேர் என்னுடைய ஆபீஸ்க்கு வராங்க தெரியுங்களா? புதுசா Business ஸ்டார்ட் பண்ணுன்றவங்களுக்கு நான் ஃப்ரீயா அவங்களுக்கு சஜஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கேன். ஃப்ரீயா நாங்க அட்வைஸ் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி அட்வைஸ் எடுத்துக்கணும். புதுசா ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேஜ்ல நீங்க தயாராயிடுவீங்க. இந்த இந்த மிஸ்டேக்ஸ் தான் நம்ம பண்றோம், இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டோம்னா நம்ம கீழே விழ மாட்டோம், நம்ம நம்ம ஸ்ட்ராங்கா நம்ம அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப், ப்ராஃபிட்ன்றது step by step step by step step by step தான் மேல போகும்.
ஓகே.
ஓகே, ஆரம்பத்திலேயே மேல போயிடுச்சுன்னா அது அவ்வளோ ஸ்பீடா மேல போனது ஸ்பீடா கீழே வந்துடும். அதனால பொறுமையா நீங்க பண்ணீங்கன்னா டெஃபினட்டா சக்சஸ் ஆகலாம். உங்களை சுத்தி இருக்கிறவங்க சொல்றதை கேட்கறத நிறுத்தினாலே மேக்சிமம் நீங்க ஃபெயிலியர்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க, அண்ணன் தம்பிங்க. தம்பிக்கு ஒரு ஒரு ஏழு எட்டு வயசு இருக்கும், அண்ணனுக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும். தம்பி வந்து ஏழு எட்டு வயசா இருந்தாலும் சின்ன ஒரு அஞ்சாறு வயசு மாதிரி நோஞ்சா மாதிரி இருப்பான்.
அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பது வயசு மாதிரி நல்ல ஒரு எயிட்டி நைன்டி கேஜி இருப்பார். ரெண்டு பேரும் காத்தாடி விட்டு விளையாடிட்டு இருந்தாங்க வீட்டுக்கு வெளியே. காத்தாடி அறந்து பறந்து போது அந்த காத்தாடி பிடிக்கிறதுக்கு நோஞ்சா மாதிரி உள்ள தம்பியும் நல்ல குண்டா ஹைட்டா இருக்கிற அண்ணனும் பிடிக்கிறதுக்காக ஓடி போயிட்டு இருக்காங்க. அங்க ஊர ஒரு பொட்ட காடு, யாருமே மக்கள் இல்லாத காடு. அங்க ஒரு கிணறு, அந்த கிணத்துல அந்த காத்தாடி விழுந்துருது. அண்ணங்காரன் வந்து அந்த காத்தாடியை பிடிக்கிறதுக்காக குதிக்கிறான், அந்த கிணத்துல விழுந்துடுறான். அண்ணங்காரன் கீழே இருந்து கத்துறான், டேய் தம்பி எனக்கு பயமா இருக்குடா, எப்படியாவது யாரையாவது கூட்டு வந்து என்னை காப்பாத்துறா, நான் செத்துருவேன் போல இருக்குடான்னு அண்ணங்காரன் கிணத்துக்குள்ள இருந்து கத்துறான், அழுகுறான். தம்பிக்காரன் சுத்தி சுத்தி பாக்குறான், ஒரு ஆள் இல்ல. உடனே அந்த கிணத்து பக்கத்துல ஒரு பக்கெட்டு, பக்கெட்டை கயிறு இருக்கும், அந்த தண்ணி எடுக்கிற கயிறு இருக்கும் இல்லையா, அந்த பக்கெட்டை கிணத்துல போட்டு, ஆனா இந்த பக்கெட்டை நல்லா புடிச்சுக்கோ, யாரு நோஞ்சா மாதிரி இருக்கான் இல்லையா அந்த தம்பி, பக்கெட்டை நல்லா புடிச்சுக்கோ, நான் எப்படியாவது இழுத்து உன்னை காப்பாத்திடுறேன்னு கயிறை புடிச்சு இழுத்து அண்ணனை காப்பாத்திடுறான். ரெண்டு பேரும் அவங்க வீட்டு பக்கத்துல அந்த ஒரு சந்து வீட்டுக்கு வந்து பெரியவங்க எல்லாம் அங்க கேக்குறாங்க, என்னடா ஒரே ரேஷஸா இருக்கு, எங்க எங்க விளையாடி எங்க அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இப்படி அடி வாங்கிட்டு வரீங்கன்னு. இல்லைங்க, இந்த மாதிரி காத்தாடி விட்டு இருந்தோம், பறந்து போய் கிணத்துல விழுந்துருச்சு, அண்ணங்காரன் விழுந்துட்டான், நான் தான் தப்பு அவரை காப்பாத்தினேன் அப்படின்னு தம்பிக்காரன் சொல்றான். ஆமான்னு அண்ணங்காரன்னு சொல்றான். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, டே என்னடா கதை விடுற, இவன் நோஞ்சா மாதிரி இருக்கான், இவன் இவன் உன்னை கயிறை போட்டு காப்பாத்தினானா, நீங்க எங்கேயோ சண்டை போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் திட்டுறாங்க. அங்க ஒரு பெரியவர் உட்காந்துருக்காரு, அவர் மட்டும் கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷம், இந்த நல்ல தம்பியை வந்து பாராட்டுறாரு, நல்ல காரியம் செஞ்ச அப்படின்னு. கூட இருந்த பெரியவங்க, என்ன அவங்க ஏதோ கதை விடுறாங்க, நீங்களும் அதை நம்பிக்கிட்டு நீங்க அவரை பாராட்டுறீங்களே. இல்ல, அந்த இடம், அந்த பசங்க சொல்ற இடம் எனக்கு தெரியும், அந்த ஒரு கிணறு இருக்கு, அது எனக்கு தெரியும், இந்த பையன் விழுந்திருப்பா, இந்த சின்ன பையன் காப்பாத்திருப்பான், அதுவும் எனக்கு தெரியும், எப்படி நீங்க கேரண்டியா தெரியும்னு சொல்றீங்க? எப்படி சொல்றேன்னா, அந்த கிணத்தை சுத்தி ஆள் நடமாட்டமே இருக்காது, அது எனக்கு தெரியும். சப்போஸ் அங்க ஆட்கள் இருந்திருந்தா இந்த தம்பிக்காரன் அண்ணன்காரனை காப்பாத்துறத பார்த்திருந்தா, டேய் உன்னால முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. உன்னால முடியாதுன்னு யாராவது அங்க சொல்லியிருந்தா தம்பிக்காரனால அண்ணன்காரனை காப்பாத்தி இருக்க முடியாது. உன்னால முடியாதுன்னு சொல்றதுக்கு அங்க யாருமே இல்லாத ஒரே காரணத்தினால அந்த நோஞ்சா மாதிரி இருந்த தம்பிக்காரன் அந்த அண்ணன்காரனை காப்பாத்தினாங்க. அதனால முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்றவங்க தான் சுத்தி இருக்கிறவங்க. இன்னைக்கு தொண்ணூறு பர்சன்ட் மக்கள் ஃபெயில் ஆகிறதுக்கு காரணமே இந்த நெகட்டிவ் விஷயங்கள். இன்னைக்கு எத்தனையோ அதாவது பொம்பளை பிள்ளைங்க நல்ல லைஃப்ல பெரிய அளவுக்கு வர வேண்டிய பொம்பளை பிள்ளைங்க இந்த முட்டையை ரொம்ப அடக்காத்த முட்டையாகும். புரியுதா? அந்த மாதிரி நல்ல உங்களுக்கு எல்லாம் உங்க பேரண்ட்ஸ் வந்து நல்லா என்கரேஜ் பண்ணிருக்காங்க. நீங்க இன்னைக்கு ஒரு மீடியால உட்கார்ந்துருக்கீங்க. இன்னைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் போவேணா, வீட்லயே உட்காரு, அங்க போகாத இங்க போகாத, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகாத, அப்படி அங்க போகாதன்னு அப்படியே போகாத போகாத பண்ணாத பண்ணாத முடியாது முடியாதுன்னு சொல்லி நல்ல லைஃப்ல வந்து பெரிய ஆளா வர வேண்டிய பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் இன்னைக்கு கூமுட்டைகளா வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க. Sorry to use this வேர்ட்மா, ரொம்ப வருத்தமா இருக்கு. காரணம் முடியாது, போகாத, வேணாம், நோ நோ நோன்னு டிஸ்கரேஜ் தான் இன்னைக்கு உலகத்துல அதிகமா இருக்கு. அதனாலதாங்க நிறைய பேர் ஃபெயில் ஆயிடுறாங்க. டேலண்ட்ஸ் நிறைய இருக்கு, நெகட்டிவிட்டி அதுக்கு மேல அதிகமா இருக்கு.
This is the answer for your question.
அ- ஆனா எவ்வளவு தூரம் நீங்க ஃபெயில் ஆனாலும் திருப்பி திருப்பி முயற்சி பண்ணுங்க அப்படிங்கறத நீங்க கோரா சொல்றீங்க.
கரெக்ட்.
ஆனா நான் திருப்பி திருப்பி முயற்சி பண்றதுக்கு எனக்கு ஒரு பொருளாதார பின்னணி வேணும்ல சார். அது இல்லாத ஒருத்தரால ஒரு ஜீரோ ஸ்கிராச்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பிசினஸ்ல பெருசா சாதிக்க முடியுமா?
இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் இல்லாமே பிஸ்னஸ் பண்றதுக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமே வெறும் எஃபர்ட் ஐடியாஸை வச்சு பண்றதுக்கு நிறைய இன்னைக்கு பிஸ்னஸ் இருக்கு. ஓகே, அது அதுக்கு அது அந்த மாதிரி you have to come out. இந்த கிணத்து தவளை மாதிரி ஒரே இடத்துல இல்லாம வெளியே வந்து அவன் தேடணும். You know he have to come out. அந்த நாலு கட்டத்தை விட்டு அவன் வெளியே வரணும். வெளியே வந்து இன்னைக்கு உலகத்துல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு. இன்னைக்கு அஞ்சு பைசா இன்வெஸ்ட் பண்ணாமையே வெறும் நம்மளுடைய டேலண்ட்டை பேஸ் பண்ணி you know நிறைய என்ன சொல்றது மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் இருக்கு where we can get salaries and incentives also. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ்ல லட்சங்கள்லயும் கோடிகள்லயும் சம்பாதிக்கிறாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம. லட்சங்கள்லயும் கோடிகள்லயும் சம்பாதிக்கிற எத்தனையோ பேர் எனக்கு தெரியும் இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம. அந்த மாதிரி அவங்க அந்த அதுல அதுக்கு வந்து நாலேஜ் கெயின் பண்ணணும், அதுக்கு வந்து ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கணும், அதுக்கு வந்து டேலண்ட்டை டெவலப் பண்ணிக்கணும். அதெல்லாம் அதுக்கு அவங்க கொஞ்சம் எஃபோர்ட் போடணும். சும்மா பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது, இறங்கணும், உலகத்தை போய் பார்க்கறோம். இன்னைக்கு நிறைய ப்ராப்ளம் என்ன தெரியுமா, வெறும் சோசியல் மீடியாலே வேலை. ஏங்க கிரிக்கெட் நாங்கெல்லாம் வந்து சின்ன வயசுல வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு எங்க பேரண்ட்ஸ் கூப்பிடுவாங்க. இன்னைக்கு என் பிள்ளைங்களெல்லாம் வெளியே போ வெளியே போ வெளியே போன்னு சொல்ல வேண்டியது இருக்கு. கேம்ஸ் கூட ஆன்லைன்லயே விளையாடிட்டு இருக்காங்க, வெளியே போய் விளையாடவே மாட்டேங்கிறாங்க. வெளியே போனாதானங்க ஆப்பர் ஆன்லைன்லயும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. ஓகே, எனக்கு ஆன்லைனை பத்திலாம் அதிகம் தெரியாது, பட் உலகம் ரொம்ப பெருசு, வாய்ப்புகள் நிறைய கொட்டி கிடக்கு. அதுக்கு வந்து கனவு இருக்கணுங்க, புரியுதா? இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் காரணங்கள் தான். For result reason don't count. இந்த தோத்து போறவங்க வந்து ஏதாவது ஒரு காரணம் சொல்றோம்ல, தோக்கவே முடியாதுங்க. நம்ம நம்ம தோக்க பிறக்கவே இல்லைங்க, நம்ம ஜெயிக்க பிறந்திருக்கோம். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஜெயிச்சவங்க தெரியுமா? அம்மாவோட அப்பாவோட உடம்புல இருந்து அப்பாவோட அம்மாவோட உடம்புக்கு லட்சக்கணக்கான உயிரணுக்கள் போயிருக்கு. இப்படி போகும்போது அங்க ஒரு ஓட்டப்பந்தயம் நடந்திருக்கு. பிறக்கிறதுக்கு முன்னாடியே நடந்த ஓட்டப்பந்தயத்துல எல்லார விட முன்னாடி ஓடினது முன்னாடி ஓடி வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோம். அப்புறம் எப்படி இந்த உலகத்துல நம்ம தோக்கலாம்? We are born to win. கடவுள் வந்து எல்லாருக்கும் வந்து அந்த வாய்ப்பை கொடுக்குறான். சோம்பேறி பசங்க எதுவுமே செய்யாம ஃபெயில் ஆயிட்டா ஃபெயில் ஆயிட்டேன்னு காரணங்கள் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஃபெயில் ஆயிட்டேன்னா ஏன் சென்னி ஏன் ஃபெயில் ஆயிட்டேன்னு ஆஸ்க் your self. மத்தவங்க கிட்ட கேட்காதீங்க. ஃபர்ஸ்ட் உன்னை நீ கேட்டுக்கோ, எதனால ஃபெயில் ஆயிட்டேன்னு கேளு. அதுக்கப்புறம் உனக்கு உனக்கு பதில் வரலையா, உன் துறையில ஜெயிச்சவங்க கிட்ட போய் ஏன் நான் இந்த மாதிரி பண்றேன், நான் ஃபெயில் ஆயிட்டேன், என்ன பண்ணணும்னு கேளு. கேட்டா டெஃபினட்டா ஏங்க எல்லாருமே ஜெயிச்சவங்களும் ஃபெயில் தானங்க ஆயிருக்காங்க.
புரியுதா? அவங்களும் ஜீரோல இருந்து தானே வந்திருக்காங்க. கன்சிஸ்டன்சி இல்ல, எஃபோர்ட் இல்ல, சும்மா கடையை திறந்து வச்சுக்கிட்டு நீ வீட்டுல உட்காந்துக்கிட்டு நீ ஆன்லைன் கேம் ஆடிக்கிட்டு இருந்தா சக்சஸ் ஆக முடியுமா? நான்லாம் பிசினஸ் பண்ணும்போது முதல்ல நான் தாங்க கடையில வந்து உட்காருவேன், கடைசியெல்லாம் நான் தான் வெளியே போவேன் ஆரம்பத்துல. இப்போ I created system, my system is working.
Okay.
ஆனா ஆரம்ப கட்டத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆள் நானா தான் இருப்பேன், நைட்டு கடைசி ஆளா தான். அதுவும் ரெஸ்டாரண்ட் பிசினஸ் பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு காலையில வரணும், பன்னெண்டு மணிக்கு நைட்டு பூட்டிட்டு தான் போக முடியும். இதோட எல்லாம் முக்கியமா நாலேஜ் is very இம்பார்ட்டன்ட்ங்க. நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பள்ளிக்கரணையில ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்க நான் வேலைக்கு போறாங்க. ஏன்னா வேலைக்கு போனேன் ஆறு மாசம். நான் அங்க எல்லா வேலையும் நாங்க உட்காந்து செஞ்சேன். நான் ஆரம்பிக்க போறேன்னு முடிவு பண்ண உடனே I went I I purchase எப்படி பண்றது, கேஷியரா நான் இருந்தேன், குக்கா பிரியாணி எல்லாம் நான் சூப்பரா பண்ணுவேன். ஆனா இன்னைக்கு பண்றது இல்ல. I have created system, system is working. கேஓடில இருந்தேன். கேஓடின்னு தெரியுங்களா? அதாவது வெளியே கேப்டனுக்கும் உள்ள இருக்கிற செஃப்க்கும் வரும் ஒரு ஸ்லிப் வரும். அந்த ஸ்லிப்ல வந்து நாலு பிரியாணி, மூணு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரெண்டு தந்தூரி, ரெண்டு பிரான்ஸ் அப்படின்னு சொல்லணும். சொல்லி உள்ள இருக்கிற ஃபுட்டை வெளியே அனுப்பணும். சோ ஏ டு இசட் நான் கத்துக்கிட்டேன். ஆறு மாசத்துல எல்லாத்தையும் கத்துக்கிட்டியான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கத்துக்கிட்டேன். இன்னைக்கும் நான் கத்துக்கிட்டு இருக்கேன். ரெஸ்டாரண்ட்ல என்ன அடுத்த கட்டம் பண்ணலாம். நான் ஆக்சுவலி மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு நாட்டுக்கு போறேன், புதுசா ஏதாவது அவங்க ஆரம்பிச்சிருக்காங்களா அதை நம்ம கிட்ட கொண்டு வந்து பண்ணணும் அப்படின்னு. சோ ஃபெயிலியர்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்கியூஸ் தாங்க, எக்ஸ்கியூஸ் தான்.
ஓகே.
If you sincerely, seriously put your effort, very less chances to fail in it. You can even become millionaire selling peanuts. வேர்க்கடலை வியாபாரம் பண்ணா கூட நீங்க மில்லியனர் ஆக முடியும். வேர்க்கடலை வியாபாரம் பண்ணி கூட நீங்க சக்சஸ் ஆக முடியும். If you take that business seriously. சீரியஸ்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, நான் அதுக்கு பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டியதில்லை. இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க, சீரியஸா எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஃபெயில் ஆகாம என்ன ஆகும்? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபெயில் ஆனா ஃபெயில் ஆனவங்கள தான் நான் குறை சொல்லுவேனே தவிர அந்த கான்செப்டை குறை சொல்ல மாட்டேன். அந்த கான்செப்ட்ல பலர் ஜெயிச்சிருக்காங்களே, whatever the concept is.
Okay.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.